20 நாளா என்கிட்ட திட்டு வாங்கி பயங்கர திட்டு வாங்கின தம்பி அவன். அவன் என் தம்பி அவங்களுக்கு என்னன்னா மாலை போட்டு கொடுங்க. அவருக்கு ஒரு மாலை அணிவித்து நினைவு பரிசு அவங்க அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். திரு ஜெகன் அவங்க அப்பா பேரு, அவரோட எங்களோட டிவிஎஸ் ஏடியா இருந்தவர். அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப திட்டு வாங்கின என் தம்பி இன்னொருத்தர் இருக்காரு. எப்பயா அந்த பணத்தை கொடுப்பீங்கன்னு. என் தம்பி நான் எங்க டிஎம்மா இருந்தாலும் எல்லாருமே என்ன அண்ணா தான் கூடுவாங்க எல்லாருமே. அதனாலதான் நான் தம்பின்னு தான் எல்லாரையும் கூடுவேன். திரு நாராயணன் அவர்களுக்கு என் பரம எதிரி சஞ்சீவி அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளவு பேர் நண்பர் இருக்கும்போது ஒரு எதிரி வேணும்ல. ஆமா, ஏன் அவர் அப்படி சொல்றேன்னு கேக்குறீங்களா? எப்பொழுதுமே என்னை திட்டிகிட்டே இருப்பாரு, நீ நல்லா இருக்கணும், நான் ஏன் இப்படி எல்லாம் பண்ற, ஏன் செலவு பண்ற, உனக்கு வேற வேலை கிடையாதா அப்படின்னுவாரு. என் வேலையே என் மக்களை பார்த்துக்கிறது தான் வேலைன்னு சொல்றேன். அடுத்தது எங்க சர்வீஸ் சிஎம் திரு நெல்லை நாயகம், அவரும் எனக்கு ஒரு அன்பு தம்பி தான். அவருக்கும் சிறப்பு செய்ய வேண்டுமாறு நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன். எங்களோட டிடிஎஸ் ஃபைனான்ஸ் தம்பி மதன் வாங்க. அதே மாதிரி மெதுவா தட்டுங்க, கேட்கல. வீரமங்கை சார், வெற்றிவேல் சார் வந்திருக்காங்களா? வீரமங்கை, வீரமங்கையிலேருந்து யார் யார் வந்திருக்கீங்க? கை தூக்குங்க. வீரமங்கை குரூப்ல இருந்து. உட்காருங்கம்மா. பாருங்க, பேரே வீரமங்கைன்னு வச்சிருக்கிறோம். அப்ப நாங்களாம் வீரமங்கைன்னு யாரும் கையே தூக்க மாட்டேங்கிறீங்க. இங்க இருக்கிற பெண்மணிகள் எல்லாருமே வீரமங்கை தான். அவர்களை நான் மேல கூட்டுக்கிறேன். சார், எனக்கு வச்சிருக்கிற பெரிய கொடுமை அது கூடவே வச்சு நான் தாங்க முடியாம என் தங்கச்சியோட நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறது, நான் அதை திட்டிக்கிட்டே இருக்கிறது. ஆனா இந்த தலைவனா இந்த இடத்துல உங்களுக்கு நான் நிக்கிறேன்னா எங்க காமராஜ் அண்ணன் என்னை முழுசா ஆதரிச்ச ஒரே காரணம் தான். எங்க சேகரன் இல்லை. வாழ்க்கையில நட்பு, அன்பு அப்படி ஒரு ஆலோசகர்னா அவர் தான். அவரோட வயசு என்னோட 20 வயசு கூட, 27 வயசுல தலைவர். தலைவரேன்னு அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் பேரை ஒரு நாள் கூட சொன்னதே இல்லை. அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு எனக்கும் என்னை கடைசி வரைக்கும் தலைவான்னு சொன்னதை தவிர சொன்னதே இல்லை. ஒரே ஒரு வார்த்தை இறக்கறதுக்கு முன்னால சொன்னாரு, உன்னால ஏஞ்சி நடக்க முடியல, உன்னால ஒன்றும் செய்ய முடியலாத வரைக்கும் நீ இந்த சமுதாயத்தையும் இந்த சங்கத்தையும் நீதான் வழிநடத்த வேண்டும்னு சொல்லிட்டு போனார். நான் பதவி ஆசைக்காக நான் இல்லை. அப்ப சொன்னேன், நிறைய தம்பிகளை உருவாக்கணும், அந்த இடத்துல நான் வச்சு அழகு பார்த்துருவேன்னு சொன்னேன். அதுக்காக நிறைய பேரை இப்போ உருவாக்கிட்டு இருக்கேன். அந்த சேகரனெல்லாம் வந்து மறக்க முடியாது. நீங்களாம் நினச்சிங்க குப்புசாமிக்கு எனக்கும் பயங்கரமான வார எதிர்கட்சி இல்லவே இல்லை. எனக்கு சின்ன அடிப்பட்ட ஆக்சிடென்ட் ஆனால் கூட, பெரிய ஆக்சிடென்ட் ஆனால் கூட, புலிக்குட்டி இறந்தது மெக்கானிக்னு போட்டு ஒரு போஸ்டர் போட்டு எல்லாரும் சுடுகாட்டில் போய் அழுவாங்க, புலி செத்துருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் ஜிபே பண்ணுவாங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு. அத்தோட புலி கதை முடிஞ்சுது. நான் அந்த புலியை இப்போ செத்ததை பற்றி இல்லை, செத்து போன புலியை விடுப்பா, உயிரோடு இருக்கிற அந்த குழந்தைய பாருங்க, அதை படிக்க வைங்க, அந்த ஃபேமிலிக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படிங்கிறது தான் நம்ம இயக்கம். வெல்வோங்கிறது தோத்து போக மாட்டோம், ஜெயிப்போங்கிறதுக்கு தான் அந்த பேரே வெல்வோம்னு வச்சிருக்கிறோம். புரியுதா? போட்டாவுக்கு நீ தான் நியாயமான ஆளு. இல்லை இந்த வெல்வமோட டைரக்டர்
இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
சார், இப்போ ஒரு ஒருத்தரோட ஸ்டோரியை சொன்னோம்னா நம்ம கண்ணீரோட தான் போகணும். ஆமாம், தயவு செஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் சாரி ஸ்வீட் இப்போ கொடுக்க போறேன். அதுல வந்து ட்ரெஸ்ஸோட செக் இருக்கு, அதோட படிக்கிற செக் இருக்கு, மாத தொகை இந்த பென்ஷன் திட்டம் இருக்கு. அந்த செக்கை இல்லைன்னா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வரும். எந்த நேரத்திலையும் அவங்க கவலைப்பட வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். இந்த போட்டோ தான் நம்ம வெல்வம் அறக்கட்டளையுடைய ஃபியூச்சர் போட்டோவாக இருக்கும். இதனுடைய நிர்வாகிகள் யாரோ அந்த கூட நின்று எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வெல்வம் நிர்வாகி அறக்கட்டளை தஞ்சை அறிவழகன் மற்ற எல்லாருமே ஒரு பாதி பேரை எடுத்துட்டு அவங்க தள்ளிட்டு பக்கத்தில் பக்கத்தில் என்ன இடம் பத்தல, இல்லை நம்ம பின்னால் நின்று எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம ஃபியூச்சர் இதோட இருக்கும். உங்கள் பையன் பேரில் இவங்களோட தான் அப்பா, ஒரு அப்பாவோட ஒரு பையனோட இல்லைங்கிற வழிகள் என்னன்னு தெரியும். அதனால என் குழந்தை பேர்லயே அந்த ஆம்புலன்ஸ் திட்டத்தை நான் கொண்டு வர போறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அதே மாதிரி கடலூர்ல ஆன்ஜியோ பண்ணவங்க உடல்நிலை சரியில்லாம வந்திருக்காங்க. அவங்களுக்கும் அடிபட்டவங்க நிதி உதவி செய்யணும்னு கேட்டாங்க. நம்மளோட திட்டத்திலே இல்லை. மனிதாபமான அடையில பிரில்லியன் டிவிஎஸ் சார்பாக அவங்க அதை கொடுக்குறேன். வெல்வோம்ல வந்து அடிபட்டதுக்கோ ஜென்ரல் நோய்க்கோ நம்மகிட்ட இல்லை, இன்சூரன்ஸ் போகிறதா இருக்குது. நான் பிரில்லியன் டிவிஎஸ் சார்பாக அவங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் செக் கொடுக்குறதுனா ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னால் இந்த 10 நிமிஷம் இங்கே உட்காந்துருக்கவங்களாம் கண்ணை மூடிக்கிங்க. உங்கள் மனசுல இந்த மாதிரி ஒரு நிலைமை நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாது இறைவன் வேண்டிக்கிட்டு, இப்போ இருக்கிறவங்க எல்லாம் காப்பாற்றுறதுக்கு நீங்கள் நாளையிலேருந்து பொருட்கள் வாங்கினா தான் இந்த அறக்கட்டளை வளமாக வளருங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என் தனி ஒரு மனிதனால என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது. நான் அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்த பிறகு பேசுகிறேன். நன்றி, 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 நன்றி.
அனைவருக்கும் இனிய ஒரு மாலை வணக்கம். நான் தென் மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டத்தில் கம்பம் ஜெகன் பேசுகிறேன். எனக்கு சென்ற வருடம் ஆடி மாதம் காலில் ஒரு சின்ன பருவு மாதிரி வந்தது, பொக்களம் கூட கிடையாது. அப்படியே வைத்திய 2 நாள் ட்ரீட்மெண்ட் போனேன். இன்னைக்கு நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்போ எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன். அந்த வண்டி தான் இன்னைக்கு எனக்கு உயிர். நான் வருஷம் போய் என்னுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் கெட்டாத கடன் கடன் என் குடும்பமும் கிட்ட வந்திருந்தோம். ஆக எந்த இடத்துலையும் இப்படி கொடுக்காம நம்ம விகேஆர் அவர்கள், தலைவர் அவர்கள் என்னை காப்பாற்றி இந்த அளவுக்கு சென்னையில் வந்து நான் மைக்கில் பேசுறதுக்கு காரணமாக என்னுடைய அருமை தலைவர் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, ஆ தம்பி உட்கார் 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 உட்கார்.
வரும் வராது லென்த்து.
எடுங்க எடுங்க. யாருக்கு சரி.
அடுத்தபடியாக அம்பத்தூர் ஜெகநாதன் அவங்க குழந்தைங்களுக்கு அம்பத்தூர் ஜெகநாதன்.
அப்படியே வாங்கிட்டு கொஞ்சம் கீழே இறங்கிடுங்கம்மா. அடுத்தபடியாக பாரிமுனை முனீஷ் அவங்களுடைய மனைவி வந்திருக்காங்க. அவங்க கொஞ்சம் மூடி வாங்க. பாரிமுனை முனீஷ் அவங்க மனைவி, அவங்க ஃப்ரண்ட்டில் வந்துருங்க, அதை வாங்கிருங்க. காமராஜர் அவங்க பீடிக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஆ சரி, அப்படியே லைனாக கொடுத்துருங்க. அதைத் தொடர்ந்து காஞ்சி கிழக்கு குமார் ராஜாவேலு அவங்க குடும்பம்.
Sir sir. வாங்க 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 வாங்க. சார். சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார். இப்படி வாங்க, இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
எடுத்துட்டீங்களா?
ஆ.
எடுத்துட்டீங்களா?
சரி கொஞ்சம்.
ஆனால் இல்லைன்னா லைனாக கொள்ள எல்லாம் அமிச்சா கொடுத்து அனுப்பிடுங்களேன். ஆனால் ஒவ்வொருத்தர் பேர் சொல்ல குழப்பமா இருக்கு.